அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசினருக்கு செவ்வாய் வக்கரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தை ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு இடங்களுக்கு அதிபதி, அதாவது தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதரஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உரியவர் அதிபதி வக்கரம் அடைவது நன்மைதான். கெட்டவன் கெட்டினில் கிட்டினும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடன் பிறப்புகள் உறுதுணையாக இருப்பர். ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் விருப்பம் போல நிகழும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உண்டாகும். ஏதோ சிறு தவறு செய்து பணி நீக்கம் செய்திருக்கலாம். இல்லாவிட்டால் உங்களுக்கு வேண்டாதவர்கள் உங்களை பற்றி ஏதாவது சொல்லி வேலை நீக்கம் செய்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு உத்தியோகாரகன் செவ்வாய் தற்சமயம் அனுகூலமாக இருப்பதால் தங்களுக்கு இழந்த வேலையை தாராளமாக பெறலாம். இக்காலத்தில் மேற்கு நோக்கிய அம்பிகையை தாங்கள் வழிபடுங்கள். இந்த நேரத்தில் தை பதினைந்தாம் தேதி மீனராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் உரிய சுக்கிரன் உச்சம் பெறுவது யோகம். நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வரும். நம்பிக்கையாக அனைத்து விஷயங்களும் நடைபெறும். தொழில் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் வேண்டிய சலுகைகளை தர முன் வருவர். தங்களுடைய உழைப்பு, நேர்மை, நீதி அனைத்தையும் பார்த்துவிட்டு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவர். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். எதிலும் முன்னிலை வகிப்பீர்கள். ஆக தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. இந்த நேரத்தில் கன்னி ராசினருக்கு குரு சாதகம், சனி சாதகம். ஆனால் ராசியிலேயே கேது கலஸ்தரஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். ராசியில் கேது இருந்து குழப்பமான மனநிலை, அடிக்கடி அடிக்கடி தங்களை தாங்களே குழப்பிக் கொள்கிறீர்கள். இந்த நேரத்தில் செவ்வாய் வக்கரம் பெறுவது நன்மை. கெட்டவன் கெட்டினில் கிட்டினும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நன்மைகள் செய்யும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கையில் காசு பணம் புழக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்தை உபயோகப்படுத்தி சேமிக்க பார்க்க வேண்டும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருந்தால் முருகன் கோவிலுக்கும் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானையும் வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.